கேரள மாநிலம் மூணாறு புகழ்பெற்ற தலமாக உள்ளது. இங்கு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் மூணாற்றில் பிரபல பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். வழக்கம் போல் பள்ளி முடிந்து நேற்று முன்தினம் மாணவ மாணவிகள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பள்ளி அருகே கார் ஒன்று வந்துள்ளது. அந்த காரில் சுமார் இருபத்தி ஐந்து வயதுடைய இரண்டு இளைஞர்கள் ஒன்பதாம் படிப்பு படிக்கும் இரண்டு மாணவிகளை அழைத்து சென்றுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த சக மாணவர்கள் இதுகுறித்து பள்ளி ஆசிரியர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து காவல் நிலையத்தில் ஆசிரியர்கள் புகார் அளித்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது காரின் நிறம் மற்றும் பதிவு எண்களை அடிப்படையாக கொண்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து மூணாற்றிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் விடுதியில் கார் இருந்துள்ளது. அங்கு சென்ற காவல்துறையினர் விடுதியிலிருந்து இரண்டு மாணவிகளை மீட்டனர். தொடர்ந்து அந்த இரண்டு இளைஞர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த அன்வர் ரஹீம், முகமது அலி என்று தெரியவந்தது. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் மூலம் சமூக வலைதளங்கள் மூலம் மாணவிகளிடம் காதலிப்பதாக பேசி மூணாருக்கு வந்து அழைத்து வன்கொடுமை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டது தெரியவந்தது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.